நீ இல்லாமல் மூணு நாள் கடந்துருச்சுப்பா. இந்த மாதிரி இந்திரஜாவினுடைய கண்ணீர் மல்க வைக்கிற பதிவு இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் அவருடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்திருக்கிறாரு. அவர் உயிரிழந்து மூன்று நாட்கள் ஆகிற நிலையில் இப்போது நடிகை இந்திரஜா பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா குறித்தே எமோஷனலான ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் நீ இல்லாமல் மூணு நாள் கடந்துருச்சுப்பா, நீ தான் எங்களை அதிகமாக சிரிக்க வச்சிருக்க, இப்போது அதிகமாக அழ வைக்கிறதும் நீயே தான். இந்த மூணு நாளாக எனக்கு உலகமே தெரியலை, நீ இல்லாமல் நம்ம குடும்பத்தை எப்படி கொண்டு நடத்த போகிறோம்னே தெரியலை. ஆனால் நீ எனக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி கண்டிப்பாக நான் உறுதியாக இருப்பேன், விமர்சனங்களுக்கு பயப்பட மாட்டேன். தம்பி உன்னை ரொம்ப தேடுறான்ப்பா, நீ நிச்சயம் உன் நண்பர்கள் என் அண்ணன்களோட மேலே சந்தோஷமாக தான் இருப்ப, கண்டிப்பாக உன் பேரை நான் காப்பாற்றுவேன், உன்னை பெருமைப்பட வைப்பேன். இந்த மாதிரி குறிப்பிட்டு இந்திரஜா தன்னோட அப்பாவோட எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படம் ஒன்றையும் ஷேர் பண்ணி அவங்களுடைய உருக்கமான பதிவை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் ப பயங்கரமான லைக்ஸ்களை குவிக்கிறதோட இந்திரஜாவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு ஆறுதலையும் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் சார்பாக நடிகர் ரோபோசங்கர் அவர்களுடைய ஆன்மாக்களை பரநம இறைவனை பிரார்த்திப்போம்.